இந்த வீடியோலைங்க நம்ம பஃபெட் வந்து ஒரே நாளில் நூற்றி எழுபத்தி அஞ்சு டாலர் இழந்திருக்காரு. இன்றைக்கி நூற்றி எழுபத்தஞ்சு டாலருங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஐம்பது காலகட்டங்களில் ஒரு நூற்றி எழுபத்தஞ்சி டாலருங்கிறது ஒரு மிகப்பெரிய தொகைங்க. சரிங்களா? சரி, அது எப்படி இழந்தார் அப்படிங்கிறத வரக்கூடிய வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த காலகட்டங்களில் அவர் என்ன பண்ணுறாருன்னா, குதிரை பந்தயத்துல எல்லாம் கலந்துக்க ஆரம்பிக்கிறாரு. எப்படின்னா, குதிரை பந்தயம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் சில பேர் வந்து ப்ரைஸ் விழுந்திருக்கு, பார்க்காம டிக்கெட்டு கீழே போட்டு போயிருப்பாங்க. இல்லைன்னா ரொம்ப சின்ன சின்ன ப்ரைஸ் எல்லாம் விழுந்திருக்கும். அதையெல்லாம் போய் யார் போய் வாங்கிட்டு இருக்கிறது, அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. சென்ட்டு கணக்கில் எல்லாம் அந்த ப்ரைஸ் எல்லாம் விழுந்திருக்கும். சரி, அதையெல்லாம் விட்டுட்டு போயிருப்பாங்க. ஏன்னா செகண்டு தேர்டு வரக்கூடிய குதிரைகளுக்கு உண்டான பரிசெல்லாம் வந்து பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. வாரன் பஃபட்டும் அவருடைய நண்பரும் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இடத்துல போய் தேடுவாங்க. அந்த இடத்துல தேடுறது எப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம இன்றைக்கி சினிமா தேட்டர்லேருந்து வெளியே வரும்போது எந்த அளவுக்கு கச கச கசன்னு இருக்கும். பீர் பாட்டிலாக உள்ள கிடக்கும், நிறைய காகிதம், பாப்கார்ன், அது இதுன்னு எல்லாம் கிடக்கும். அதுக்குள்ளே தான் வந்து நல்லா கீழே தேடி பார்த்து ஒவ்வொரு நாயை பொறுக்கிட்டு வந்து வீட்டில் வந்து உட்காந்து பிரிப்பாங்க, எது எதெல்லாம் ப்ரைஸ் விழுந்திருக்கு அப்படின்னு. ஒரு சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய ப்ரைஸ் கிடைக்கும், சிலதெல்லாம் வந்து சின்ன சின்ன ப்ரைஸ்லாம் கிடைக்கும். யோசிச்சு பாருங்கள், அந்த வயசில் ஒரு மனுஷன் சம்பாதிக்கிறதுக்காக ஒரு பதினாறு வயசுக்கு முன்னாடியே வந்து ஒரு மனுஷன் டிக்கெட்டை எல்லாம் பொறுக்கிட்டு வந்து சம்பாதிக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுருக்கிறாரு. அதையெல்லாம் பொறுக்கிட்டு கொண்டு போய் டிக்கெட் கவுண்டரில் கொண்டு போய் கொடுக்கணும் இல்லைங்களா? ஆனால் அங்கே போயிட்டு சின்ன பசங்களுக்கெல்லாம் வந்து அது அலௌடு இல்லை, குதிரை பந்தயத்தில் டிக்கெட் வாங்குறதுக்கெல்லாம் இல்லை. அதனால் என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய அப்பாவோடைய அக்காவை கூட்டிகிட்டு போய்க்கிறது, அதாவது வாரன் பஃபட்டோடைய அத்தையை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த டிக்கெட்லாம் கொடுத்து அதை பணமாக மாற்றிக்கிறது. இந்த மாதிரியெல்லாம் பண்ணி பணத்தை சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்புறம் திரும்பியும் வந்து வாஷிங்டனுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. இப்போ வந்து அவங்க அப்பா வந்து காங்கிரஸில் ஒரு மிகப்பெரிய ஒரு பொசிஷனில் இருக்கார், போஸ்டிங்கில் இருக்கார். இப்போ வந்து அவங்க அப்பாட்ட போய் சொல்லி, இது மாதிரி வந்து எனக்கு வந்து குதிரை பந்தயத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தெரிஞ்ச புத்தகங்களை எனக்கு வேணும், எந்த அளவுக்கு புத்தகங்கள் இருக்கோ எல்லா புத்தகங்களும் வேணும். ஏன்னா காங்கிரஸில் வந்து லைப்ரரியை ஆக்சஸ் பண்ணுறதுக்குன்னு தனியாக பர்மிஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த பர்மிஷனை வச்சு எனக்கு எல்லாம் எடுத்து கொடுங்க அப்படிங்கிற அப்படி. ஆனால் வாரன் பஃபட்டோட தந்தையார், ஏப்பா இப்போ தான் வந்து ஜெயிச்சே வந்திருக்கிறேன், வந்தோடனே ஒரு மக்கள் பிரதிநிதியாக போயிட்டு குதிரை பந்தயத்தில் எப்படி ஜெயிக்கிறதுன்னு நான் போய் புத்தகத்தை தேடினா நல்லாவா இருக்கும் அப்படின்னு வாரன் பஃபட்டை கேட்குறாரு. உடனே பஃபட் இருந்துட்டு, நல்லா யோசிச்சு பாருங்கள், உங்களுக்காக பிரச்சாரம் பண்ணுறதுக்காக தெரு தெருவாக மார்க்கெட் மார்க்கெட்டாக கத்தி கூப்பாடு போட்டது யார்? நாங்கள் தானே. எங்களுக்கு இது கூட நீங்கள் செஞ்சு தர மாட்டீங்களா அப்படின்னு பேரம் பேசுகிறாரு. உடனே சரின்னு அவங்க அப்பா வந்து எல்லா புத்தகங்களையுமே வாங்கி கொண்டு வந்து கொடுக்குறாரு. அதையை வச்சுக்கிட்டு இங்கே கூதுங்க நடக்கணுங்க அதை வச்சுட்டு நிறைய புத்தகங்களை வந்து படிக்கிறாரு. படித்து குதிரை பந்தயத்தில் எப்படியெல்லாம் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை கற்றுக்கிறாருங்க. அதை வச்சுக்கிட்டு வந்து அவருடைய ஆசிரியர் யார் யோ யோசிச்சு பாருங்க, டீச்சரையே வந்து கூட்டிகிட்டு போகிறாரு குதிரை பந்தயத்துக்கு உள்ளே. ஏன்னா தனியாலாம் உள்ளே விட மாட்டாங்கல்ல அப்படி. அதனால் டீச்சரையே கரெக்ட் பண்ணி, ஆனால் அந்த டீச்சருக்கு வந்து கொஞ்சம் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் நாலேஜ் இருக்கிறனால வாரன் பஃபெட்டுக்கு இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறதெல்லாம் நல்லா தெரியுது அப்படிங்கிறனால சரின்னு அவரும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கேருந்து சில நிறைய நுணுக்கங்கள்லாம் வந்து அந்த ஆசிரியர் சொல்லித்தராரு. இது மாதிரி குதிரை பந்தயத்தில் எப்படியெல்லாம் வந்து பந்தயம் கட்டணும் அப்படின்னு. இப்படியெல்லாம் நல்லபடியாக போயிட்டு இருந்த நாளில் தான் ஒரு நாள் சூறாவளி அடிக்குது. அதுதான் நம்ம பஃபெட்டுக்கு கடைசி பந்தயம் கூட. என்ன பண்ணுறாருன்னா இவரே வந்து தனியாக போகிறார். தனியாக போயிட்டு பந்தயத்தில் போய் கலந்துக்கிறாரு. அங்கே கலந்துக்கிட்டதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் ஒரு தனியாக போகிறாரு. போயிட்டு பந்தயம் கட்டுறாருங்க. முதல் குதிரை பந்தயத்தில் நஷ்டமாயிருது. நஷ்டமான உடனே திருப்பி பந்தயம் கட்டுறாரு. திருப்பி நஷ்டமாயிருது. அந்த அன்னைக்கு ஃபுல்லாக பந்தயமே கட்டுறாருங்க. நூற்றி எழுபத்தஞ்சி டாலர் நட்டம். எல்லா பந்தயமும் தோல்வியிலே போய் முடிஞ்சிருச்சு. கடைசியாக வெளியே வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் உட்காந்து இருக்கிற காசையும் ஏதோ கொஞ்சம் தான் காசு வச்சுருப்பாராட்டிருக்கு, அந்த காசுக்கு கேக்கெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு உட்காந்து யோசிக்கிறாரு. இன்னி இந்த நூற்றி எழுபத்தஞ்சி டாலரை சம்பாதிக்கிறதுக்கு நம்ம இன்னும் ஒரு வாரத்துக்கு எக்ஸ்ட்ரா பேப்பர் போட்டால் தான் வேலையாக மாட்டிருக்குது. இவ்வளோ பெரிய தொகையை நம்ம இழந்துட்டோம். அப்புறம் தான் ஒரு ரூல்ஸு உள்ளே கொண்டு வர்றாரு. என்னென்னா, குதிரை பந்தயத்தில் முதல் டைம் தோற்றுட்டா அப்போவே வெளியே வரணும், திருப்பி உள்ளே விளையாண்டுட்டே இருக்கிறாங்க, இந்த மாதிரி விளையாடுனால தான் நஷ்டமாகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த கற்றுக்கிறாரு. ரெண்டாவது, விட்ட இடத்துலையே தான் பிடிக்கணும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு திருப்பி திருப்பி பந்தயம் கட்டி தான் நஷ்டமாகுது அப்படிங்கிற ரெண்டு விஷயத்த புரிஞ்சுக்கிறாரு. இதுதான் வந்து ஃப்யூச்சரில் ஷேர் மார்க்கெட்லேயே அப்ளை பண்ணுறாரு. ஒரு கம்பெனி நஷ்டமாகுது அப்படின்னா அதே கம்பெனியில் தான் லாபம் பார்க்கணும் அப்படின்ட்டு இருக்கக்கூடாது, அடுத்த கம்பெனி நோக்கி போகணும். இந்த மாதிரி அதாவது முக்கியமாக வந்து இது ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு பொருந்தும் இந்த இது. என்னென்னா, ஃபஸ்ட்டு ட்ரேடில் ஒரு ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷனில் வந்து ட்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு தோல்வியை சந்திச்சிட்றாங்க அப்படின்னா அந்த தோல்வியை ஏற்றுக்கிறதுக்கு மனசு ஒத்துக்காது, மனசு வலிக்கும், தொண்டையெல்லாம் வலிக்கும், சரிங்களா? ஸோ நம்ம திரும்பி திரும்பி ட்ரேடு எடுத்து அது போட்ட காசை எடுத்தே ஆகணும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு அந்த அன்றைக்கி முடிவில் பார்த்திங்கன்னா புரோக்கருக்கும் கவர்மெண்ட்டுக்கும் சம்பாரித்து கொடுத்தா மிச்சமாக இருக்கும், நம்ம கேபிட்டல் காலியாயிரும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத அந்த இடத்துல கற்றுக்கிறாரு. ஒரு டைம் தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னா அதிலிருந்து மீட்கணும்னு நினைக்கக்கூடாது. திரும்ப திரும்ப தோல்வியை மீட்கிறதுக்காக திருப்பி ஒரே இடத்துல அதே இடத்துல திருப்பி போட்டி போட்டு நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராருங்க. அடுத்த பதிவு பார்க்கலாம்.